இது நம்ம பூமி, நம்ம இந்துக்கள். இந்த இந்துக்கள் இந்துக்கள் சொல்லும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை நினைவு வச்சு நம்ம அனுமான், நம்ம ஆஞ்சநேயர், நம்ம இந்து கடவுளை இழிவுபடுத்தின ட்ரம்பை கண்டித்து இதுவரை அறிக்கையாவது விட்டீங்களா? எத்தனை பேரணி நடத்துனீங்க? கலவரம் ஆயிருக்க வேணாமா? ஹோலி பண்டிகை நடத்துறேன்னு சொல்லிட்டு ரம்ஜான் கொண்டாடாதுன்னு சொல்லி பள்ளிவாசலை மூடுறீங்க, மசூதிக்கு பச்சை கலரு போர்வை போத்தி விடுறீங்க, பக்ரீத்து கொண்டாடுறதுக்கு பிரச்சனை உண்டு பண்றீங்க, மத தலித் அமைப்புகள் இந்த முஸ்லிம் அமைப்புகள் பேரணி நடத்த போனா மத பாதிக்கப்படும் சொல்றீங்க. இந்த அளவுக்கு பிற மதத்தினர் மீது கட்டுப்பாடுகளை விதித்து இந்து பண்டிகைகள் நடைபெறும் போது முஸ்லிம் கடைகள் இருக்கக்கூடாதான், இந்து மத புனிதம் போயிருமா? இவ்வளவு தூரம் பேசுற நீங்க ஏன் இந்து கடவுளுக்கு அவமானம் வரும்போது நீங்க வேடிக்கை பாக்குறீங்க, சும்மா இருக்கீங்க, ஏன் கோபம் வரவில்லை என்ற கேள்வியை மட்டும் நேர்மையுடன் கேளுங்க. இந்து நம்பிக்கை கொண்ட, கடவுள் நம்பிக்கை கொண்ட இந்துக்களிடம் நான் இந்த கேள்வியை வைக்கிறேன். உங்ககிட்ட வரக்கூடிய RSS, இந்த இந்துத்துவா, பாஜகவிடம் ஏன் இதற்கு அவர் கண்டிக்கவில்லை, கொதித்து எழவில்லைங்கிற நேர்மை.